சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தங்க சிவாய நம சேனல் பார்வையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வணக்கம். நாம் அன்றாட வாழ்வில் ஆலயங்களுக்கு செல்வது வழக்கம். அப்படி நாம் சிவன் ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது சிவபெருமான் திருமுன்பு அன்புடன் பாடி நலம் பெற வேண்டி பாட வேண்டிய ஒரு பைந்தமிழ் பாடலை இந்த பதிவினில் பார்ப்போம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறையில் உள்ள ஒரு பாடல். பன்னிடை தமிழ் ஒப்பாய், பழத்தினில் சுவை ஒப்பாய், கண்ணிடை மணி ஒப்பாய், கடுவிருட் சுடர் ஒப்பாய், மண்ணிடை அடியார்கள் மனத்திடர் வாராமே, விண்ணிடை குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. பன்னிடை தமிழ் ஒப்பாய், பழத்தினில் சுவையொப்பாய், கண்ணிடை மணியொப்பாய், கடுவிருட் சுடர் ஒப்பாய், மண்ணிடை அடியார்கள் மனத்திடர் வாராமே, விண்ணிடை குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. இந்த திரு குருகாவூர் என்னும் தலமானது சீர்காழிக்கு கிழக்கே 5 கல் தொலைவில் உள்ள ஆலயமாகும். இது தற்காலத்தில் திருக்கடாவூர் எனப்படுகின்றது. இத்தலத்து இறைவருடைய திருப்பெயர்தான் வெள்ளடை ஈசர் என்பதாகும். இந்த பாடலில் இம்மண்ணுலகில் வாழும் அடியவர்கள் மனத்தில் யாதொரு துன்பமும் ஏற்படாத வண்ணம் மண்ணிடை அடியார்கள் மனத்து இடர் வாராமே, எந்தவிதமான துன்பமும் ஏற்படாத வண்ணம் பண்ணில் அமைந்துள்ள இனிமையைப் போன்றும் பழத்தினில் காணப்படுகின்ற சுவையைப் போன்றும் கண்ணின் கண்மணியைப் போலவும் பேர் இருளின் கண் விளக்கு போன்றும் விளங்கும் திருக்குருகாவூர் வெள்ளடை ஈசனே, அடியவர்களின் மனதிற்கு எந்தவித துன்பமும் வாராமல் காப்பது தாங்களே ஆவீர், நீ அன்றே வெள்ளடை ஈசனே நீதான் என்று இந்த பாடலில் சுந்தரமூர்த்தி நாயனார் விளக்குகின்றார். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.